இரக்க குணமும் ஈகையும் கொண்டு ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த 2025 புத்தாண்டானது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதற்கு முன்பு சில வகையான சோதனைகளை கொடுக்கும். உடல் அளவில், மனதளவில் நிறைய சோதனைகளை சந்தித்து தான் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய காலகட்டங்கள். எதற்கும் மனம் தளர வேண்டாம். வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பான முன்னேற்றம் வளர்ச்சியெல்லாம் உண்டு. ஆனாலும் பல தடைகள் கடந்து தான் வரும். திருமணம் பொறுத்தவரை காலதாமதமாகிக் கொண்டே தான் இருக்கிறது. இந்த ஆண்டும் கொஞ்சம் பல வகையான போராட்டங்களுக்கு மத்தியில் தான் திருமணம் நடக்கும். குடும்ப உறவுமே சில நேரங்களில் சுமாராகத்தான் இருக்கும். அதனால் வெளியூர் வெளிநாடு இது மாதிரி முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக செல்லலாம். போய் நல்லா போய் வெளியில் போய் சம்பாரித்து அதன் பிறகு திருமணம் செய்யலாம். திருமணத்திற்கான அமைப்பு சிறப்பாக இருக்குது. தொழில் மேன்மை பெறும். நீண்ட காலமாக அரசு வேலைக்கு ஏதேனும் முயற்சி எடுத்து வந்தீங்கன்னா அந்த நடப்பதற்கான சாத்தியக்கூறு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறது. வீணான பழிச்சொல், வீணான அவமானங்கள்லாம் சில நேரங்களில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆண்டு உங்களுடைய வளர்ச்சி மேன்மை ஓரளவுக்கு நார்மலான இயல்பாக தான் இருக்கிறது. பூரட்டாய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குபேரன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உத்திரட்டாய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காமதேனு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சனி பகவானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்தில் எங்கெல்லாம் அன்னதானம் நடக்கிறதோ அந்த அன்னதானத்தில் நீங்கள் பங்கெடுத்துக்குங்க. உங்களால் உடல் உழைப்பு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். அல்லது பொருளாதார ரீதியாக என்ன செய்ய முடியுமோ அதுவும் நீங்கள் செய்யலாம்.